மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்குற டைம்ல ஒவ்வொரு கட்சியும் வேட்பாளர்களை தயார் செய்யற வேலையில ரொம்ப மும்முரமா இறங்கியிருக்காங்க. ஆனா நாங்க மொத கட்சியா 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்றோம். இந்த வேலையை நாம் தமிழர் கட்சிகள் தான் எப்பவுமே ஏற்படுவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் அவர் என்ன பண்றாரு, போற ஒரு சில பொதுக்கூட்டங்கள்லாம் அந்த தொகுதி வேட்பாளர்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு வர்றாரு. சோ நாம் தமிழர் அந்த வேலைகளை முன்னாடி ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியா நாங்க நாம் தமிழருக்கு நிகர் இல்லைங்க, நாங்க எப்பவுமே அவங்களுக்கு மேலங்க அப்படின்னு சொல்ற விதத்துல அவரு வந்து ஒரு சில தொகுதிக்கு தான் என்ன பண்றாரு, வேட்பாளர்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. ஆனா நாங்க 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை அனௌன்ஸ்மெண்ட் பண்றோம் அப்படின்னு முதல் கட்சியா தமிழக வெற்றி கழகம் இறங்கியிருக்கு. அதற்கான வேலைப்பாடுகள் அனௌன்ஸ்மெண்ட்டுகள் கூடிய விரைவில் வரும் அப்படின்ற தகவலும் இருக்கு. அதுல முதற்கட்ட விதமா திருச்செங்கோடு தொகுதியில அருண்ராஜ் அவர்கள் வேட்பாளரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படுவார் அப்படின்ற ஒரு செய்தியும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவரை விடுங்க, விஜய் எந்த தொகுதியில நிக்க போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, பெரும் எதிர்பார்ப்பு அதுதான். நீங்க தமிழக வெற்றி கழகத்துல 234 தொகுதியை விடுங்க, ஆனா அந்த ஒத்த தொகுதியில விஜய் எந்த தொகுதியில நிக்க போறாரு அதுதான் ரொம்ப உற்று நோக்கி பார்க்கறாங்க எல்லாருமே. எந்த தொகுதியில விஜய் அவர்கள் நிக்க போறாருன்னா இதுல ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. மொதல் ஆப்ஷன் மூணே மூணு தொகுதி என்னன்னா மதுரை மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவாடனை. இந்த மூணு தொகுதியில விஜய் அவர்கள் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அவருடைய ஜோசியர் 234 தொகுதியிலும் இந்த மூணு தொகுதியை டிக்கடிச்சு கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்தும் இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கும். 234 தொகுதியில மூணு தொகுதியை சூஸ் பண்ணிட்டாரு அவங்க ஜோசியர். இந்த மூணு தொகுதியில எந்த தொகுதியில நிக்கணும் அப்படின்ற ஒரு விவகாரம் இருக்குல்ல, அதுல திருச்சி கிழக்கு தொகுதியில இவரு நிக்கலாம். இவர் சமுதாய வாக்குகளும் அது மாத்திரம் இல்லாம கிறிஸ்தவர்கள் வாக்குகளும் அங்க அதிகமா இருக்கிறதுனால திருச்சி கிழக்கு தொகுதியில இவர் நிக்கலாம் அப்படின்னும் இங்க பேசப்படுது. ஆனா திருச்சி கிழக்குல நின்னா போட்டி பயங்கரமா இருக்கும், சம்பவம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அரசியல் களமே ரொம்ப இருக்கு. ஏன்னா திமுகவுல திருச்சியில ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. ஒன்னு KN. Nehru, இன்னொன்னு அன்பில் மகேஷ். திருச்சி கோட்டையை திமுக கோட்டைங்க, அதை எப்படிங்க நாங்க விட்டு கொடுப்போம் அப்படின்னும் இங்க பேசப்படுது. ஆக மொத்த திருச்சியில விஜய் அவர்கள் நின்னா வாஷ் அவுட், எந்த அவுட்டு? வாஷ் அவுட், டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு அப்படின்னு திமுக பக்கம் ஒரு பெரும் திரளே வந்து என்ன பண்ணிருக்காங்க, எழும்பி இருக்கிறாங்க. ஆக மொத்தம் இவரு திமுக கோட்டைக்குள்ளேயே போயிட்டு கால் வைக்க போறேன். இப்ப என்ன சொல்லியிருந்தாங்க, கொளத்தூர்ல சிஎம் எதிர்த்து நிக்க போறாங்க அப்படின்னு. போனா அங்க மண்ணை கவ்வாரு, அதுல இருந்து மாற்று கருத்து இல்ல. சோ அப்போ திமுக கோட்டை என்ன திருச்சிக்குள்ள போயிட்டு நான் நின்னு ஜெயிச்சிட்டேன்னா அப்ப நான் கெத்து தானே அப்படின்ற ஒரு விவகாரத்துலதான் திருச்சி கிழக்கு தொகுதியை சூஸ் பண்ணியிருக்காரு. அங்க இவர் சமுதாய வாக்குகளும் அது மாத்திரம் இல்லாம கிறிஸ்தவர்கள் வாக்குகளும் அதிகமா இருக்கிறதுனால தான் வெற்றி பெற்றுடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில அங்க போய் நிக்கிறாரு. ஆனா இதை திமுக விட்டு கொடுக்குமா அப்படின்ற ஒரு பார்வையா இருக்கு. அடுத்தபடியா மதுரை மேற்கு, இந்த மேற்கு தொகுதியில ஐயா செல்லூர் ராஜு அவர்கள் இருக்கிறதுனால இங்க ஆல்ரெடி அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டு நிக்கிறாங்க. எனக்கு தான் வேணும் தொகுதி, உனக்கு தான் வேணும் தொகுதின்னு சொல்லிட்டு போட்டா போட்டி நிக்கிறாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற கேப்ல நான் பூந்துட்டேன்னா நான் ஜெயிச்சு வந்துருவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்காரு. ஆனா கடந்த முறை மதுரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதிக்கு பாதி அதிமுக திமுக வெற்றி பெற்றாங்க அப்படின்னா. ஆனா மதுரையிலையும் ரெண்டு அமைச்சர் இருக்காங்க, பிடிஆர் இருக்காரு, மூர்த்தி இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த தடவை மதுரை ஃபுல்லா திமுக தான், அவங்களும் இறங்கி வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. மதுரை மேற்கு தொகுதி எடுத்துட்டீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக கேட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பாஜக கேட்டு இருக்காங்க. யாருக்கு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இதனிடையில கேப்ல நம்ம உள்ள பூந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு இருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில விஜய் அவர்கள் எந்த மாதிரி தொகுதியில நிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியா வி அப்படின்ற சென்டிமெண்ட் விஜய் அவர்களுக்கு ரொம்ப கை கொடுத்திருக்கு. அதனாலதான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வி வச்சாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படி வகை பார்த்தீங்கன்னா விழுப்புரம், வேதாரண்யம், அது போல பல லிஸ்டுகள் இருக்கு. விருதுநகர், விருகம்பாக்கம், பல விஷயங்கள் இருக்கு. இந்த விருகம்பாக்கம் தொகுதி நீங்க எடுத்துட்டா கூட தன்னுடைய கட்சியினுடைய அனௌன்ஸ்மெண்ட் கூட அங்கிருந்தா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ ஆக மொத்தம் இந்த வி அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட் விஜய் அவர்களுக்கு கை கொடுக்குமா? அடுத்த ஆப்ஷனா அவர் அதான் வச்சுட்டு இருக்காரு. ஒருவேளை முதல் ஆப்ஷனா திருச்சி கிழக்கு, மதுரை மேற்கு, திருவாடனை இந்த தொகுதிகள் நம்மளை கைவிட்டாலும் வி அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த வி சென்டிமெண்ட்ல நம்ம தொகுதியில நிக்கலாம் அப்படின்னு டிக் அடிச்சிருந்தா இங்க தகவல் இருக்கு. ஆக மொத்த இங்க விஜய் அவர்கள் ஜெயிச்சிருவாரா அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. விஜய விடுங்க, இப்ப இன்னொரு பூதாகரமா கிளம்பி இருக்கு. அதாவது இன்னும் யாரு எந்த தொகுதி அப்படின்னு தெரியல, தலைமை இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஆனா இதனிடையில விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இந்த நிலைமையில இன்னொருத்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, நான் தான் வேட்பாளரு அப்படின்னு சொல்லிட்டு தலைமை இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. என்ன சொன்னாங்க, புசியானந்த் தான் அந்த பட்டியலை வெளியிடுவாரு, பொதுச் செயலாளர் இருந்து அபிஷியலா அவர் தான் வெளியிடுவாரு அப்படின்னு பேசப்பட்டிருந்த இந்த டைம்ல இல்ல இல்ல நிர்வாகிகள் சேர்ந்து நாங்களே என்ன பண்ணிட்டோம், ஒரு வேட்பாளரை சூஸ் பண்ணிட்டோம், இந்த தொகுதிக்கு இவர் தான் வேட்பாளரு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்களாம். இந்த ஒரு பூதாகரமான விஷயங்களும் இங்க கிளம்பிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள. ஆக மொத்த தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம். ஒரு பக்கம் உட்கட்சி விவகாரம், ஆதவர்ஜுனா போட்டோ போட்டுட்டாரு அப்படின்றதுனால ஒரு வட்டக்கழக செயலாளர் என்ன பண்ணிருக்காங்க, நீக்கி இருக்கிறாங்க. பணத்தெல்லாம் வாங்கிட்டு மோசடி செஞ்சிருக்கிறாரு, எங்களை ஏமாத்திட்டாரு, போஸ்டிங் போடாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு கும்பல். ஆக மொத்த தமிழக வெற்றி கழகத்துல ஒரு கட்டமைப்புக்குள்ள வரல, எந்த விஷயமும் செய்யல. இப்பவே பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கு. வேட்பாளர்களை அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த வேட்பாளர்கள்ல என்னென்ன குளறுபடிகள் நடக்க போகுது, எந்தெந்த தொகுதியில யார் யார் ஆப்போசிட்டா எழும்ப போறாங்க, உட்கட்சி விவகாரம் எந்த அளவுக்கு தலைவிரித்து ஆட போக போகுது, இது எல்லாத்தையும் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் நின்று ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு பகல் கனவு காண்றாரு விஜய். அது லேஸ் பட்டதில்லை, இது படம் கிடையாது, ரியல். அது ரீலு, இது ரியல். ரியல் லைஃப்ல ஒவ்வொன்றத்தையும் நுணுக்கமா நுணுக்கமா பார்க்கணும். வட்ட லெவல்ல இறங்கி, கிளை லெவல்ல இறங்கி நீங்க வேலை பார்க்கணும். ஆனா அப்படி வேலை பார்க்கறதுக்கு உங்ககிட்ட ஆட்கள் இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன்னா இப்பவே உட்கட்சி விவகாரம் அதிகமா இருக்கு. எந்த இடத்துலலாம் நீங்க வந்து நீங்க கட்டமைப்பு கொண்டு வர பூத் லெவல்ல போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னீங்களோ அந்த இடத்துலலாம் இப்ப உட்கட்சி விவகாரம் வெடிச்சிருக்கு அப்படின்றதான் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இதன் மத்தியில இவர் வேட்பாளர்களை நிப்பாட்டி ஜெயிச்சு 234 தொகுதியில வேட்பாளரை நிப்பாட்டி 118 எம்எல்க்களை எடுத்து இவர் எப்படி ஜெயிக்க போறாரு, ஆட்சியை பிடிக்க போறாரு அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் திமுக கோட்டையான திருச்சியிலேயே நான் கால் வச்சு ஜெயிச்சு நான் திமுகவை வீழ்த்துறேன் அப்படின்னு திருச்சி கிழக்கு தொகுதியில நிக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவலும் இங்க முன்வைக்கப்படுது. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.